அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, மே 23ஆம் தேதி அன்று வைகாசி பௌர்ணமியானது வந்து பார்த்திங்கன்னா நிகழ இருக்கிறது. இந்த வைகாசி பௌர்ணமியில் பயங்கரமான ஒரு கிரக மாற்றங்களானது வந்து பார்த்திங்கன்னா இந்த 66 வருடங்களுக்கு பிறகு வந்து ஏற்பட்டு இருக்கின்றன. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மிதுனராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் எந்த மாதிரியான ஒரு மாற்றங்கள் வந்து ஏற்பட போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் என்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சந்திக்க உள்ளார்கள், அவர்களுக்கு மீண்டும் கஷ்டங்களே வந்து தொடரப்போகிறதா, எனில் அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா சந்தித்து வந்துட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு கஷ்டங்களானது வந்து தீரப்போகிறதா, இந்த ஒரு பௌர்ணமியில எந்த மாதிரியான ஒரு கிரக மாற்றங்களானது இவர்களுக்கு ஏற்பட்டிருக்கு, அந்த கிரக மாற்றங்களினுடைய அமைப்புகளானது இவர்களுக்கு தலையெழுத்தை மாற்றக்கூடியதாக காணப்படுமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த பதிவில் நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை பார்க்குறவங்க மிதுனராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் உங்களுக்கு கால பைரவரை பிடிக்கும் அப்படின்னா பைரவாயா போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பதிவிடுங்க. அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் மனதார நினைத்து கொண்டு அந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா செய்துக்கோங்க. அது நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாகவே வந்து குறைய தொடங்கும். இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயும் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கனையும் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு மட்டும் இல்லைங்க, இந்த மே மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மே 1ஆம் தேதியை வந்து குரு பெயர்ச்சியானது நிகழ்ந்தது. குரு பெயர்ச்சிக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் பெயர்ச்சி ஆரம்பமாச்சு. அதற்கப்புறமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பௌர்ணமியானது வந்து வந்திருக்கு. இந்த பௌர்ணமி சாதாரண ஒரு பௌர்ணமி கிடையாதுங்க. ரொம்பவுமே பயங்கரமான ஒரு பௌர்ணமி அப்படின்னே வந்து சொல்லலாம். ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பௌர்ணமிங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிரக மாற்றங்களானது வந்து பார்த்திங்கன்னா மாற இருக்குது. அதில் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த கிரக மாற்றங்களால் வந்து பார்த்திங்கன்னா திட சிந்தனைகளுடன் உங்களுடைய குறிக்கோளை நீங்கள் அடையலாம். அதே போல் செய்தொழிலில் ஆர்வத்துடன் வந்து நீங்கள் ஈடுபட்டு நற்பெயரையும் வந்து பார்த்திங்கன்னா வாங்குவீர்கள். உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்களுக்கு தக்க உதவிகளையும் வந்து செய்து அவர்களை உங்களுக்கு உதவியாகவும் வைத்துக் கொள்வீர்கள். சமூக நோக்குடன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய காரியங்களையும் நீங்கள் செய்வீர்கள். நீண்ட நாட்களாக துன்புறுத்தி வந்த உடல் உபாதைகளிலிருந்து விடுபடலாம். இப்போது உங்களுடைய வருமானங்கள் சீராக இருக்கும். செய்தொழிலில் நன்றாக நடப்பதனால புதிய கடன்கள் வாங்க நேரிடாது. சிலருக்கு வேறு இடங்களுக்கு சென்று வசிக்கக்கூடிய நிலைமைகள் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது ஏற்படலாம். பிறருடைய பொறாமைகளுக்கும் போட்டிக்கும் நீங்கள் ஆளாக நேரிடும் என்பதனால கொஞ்சம் கவனங்கள் உங்களுக்கு தேவை. அதே போல் மற்றவர்கள் பேசக்கூடியதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து எதையும் வந்து பார்த்திங்கன்னா கேர் பண்ணாமல் வந்து எடுத்துக்காமல் வந்து இருந்தீங்க அப்படின்னாவே அது உங்களுக்கு ரொம்ப நல்லது. அதை வந்து நீங்கள் நினச்சிட்டு மனசில் போட்டு குழப்பிட்டு இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு விஷயங்கள்லாம் வந்து மனதில் வைத்து கொள்ளாதீங்க. பேசுகிறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அதை கண்டு கொள்ளாமல் போங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. நீங்கள் கொடுத்திருந்த வழக்குகளில் சாதகமான திருப்பங்கள் வந்து ஏற்படாது. மற்றபடி வெகு தூரத்தில் இருந்து நல்ல ஒரு செய்திகள் உங்களை தேடி வரும். மேலுமே அனாவசியமான விஷயங்களுக்காக திடீரென்று நீங்கள் அவசர பயணங்களையும் வந்து செய்ய நேரிடும். குடும்பத்தில் சாதகமான சூழ்நிலைகளும் நிலவும். இதனால உங்களுடைய தன்னம்பிக்கையும் வந்து அதிகரிக்கும். உற்றார் உறவினர்களிடையே உங்களுடைய செல்வாக்கும் உயரும். இந்த காலகட்டங்களில் உங்களுடைய பேச்சில் வந்து பார்த்திங்கன்னா பொறுமையும் நிதானங்களும் இருக்கும். நினைத்த எண்ணங்கள் வந்து பார்த்திங்கன்னா கச்சிதமாகவே வந்து செயல் வடிவங்கள் வந்து பெறும். கடினமான விஷயங்களிலும் தொலைநோக்கு பார்வையுடன் வந்து செயல்படுவீர்கள். அதே போல் உங்களை பற்றி அவதூறு பேசுபவர்களை இனம் கண்டு விலகிவிடுவீர்கள். உற்றார் உறவினர்கள் உங்களுடைய பேச்சுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பார்கள். சமுதாயத்தில் உங்களுடைய செல்வாக்கும் உயரும். குறைந்த அளவுக்கு முதலீடு செய்து விருப்பமான வாகனத்தையும் நீங்கள் வாங்கலாம். அதேபோல் பெற்றோர் வழியிலே ஏற்பட்ட மனஸ்தாபங்களும் உங்களுக்கு நீங்கும். உங்களுடைய நேர்மையான போக்கை அனைவரும் பாராட்டுவார்கள். உங்களுடைய சூட்சும அறிவு வேலை செய்ய தொடங்கும். அதே போல் எதிர்பாராத வகையில் சௌபாக்கியங்கள் வந்து தேடி வரும். உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்துமே உடனுக்குடன் வந்து நிறைவேறும். வங்கியில் இருந்து எதிர்பார்த்த கடன்களும் உங்களுக்கு கிடைக்கும். அதேபோல் நெடுநாட்களாக வந்து கிடப்பில் போட்டிருந்த உங்களுடைய விண்ணப்பங்களானது அரசாங்கத்தால் சாதகமாக வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது பரிசீலிக்கப்படும். இதனால் சலுகைகள் உங்களுக்கு கிடைக்கும். மனதிற்கினிய பயணங்களையும் நீங்கள் மேற்கொள்ளலாம். உத்தியோகஸ்தர்கள் அலுவலக வேலைகளை வந்து திட்டமிட்டு முன்கூட்டியே வந்து செய்யவும். சில நேரங்களில் இடையூறுகளை வந்து சந்திக்க நேரிடும். அதே சமயம் பணவரவுக்கு தடைகள் எதுவும் வராது. அதேபோல் எதிர்பார்த்த ஊதிய உயர்வுகள் சரியான நேரத்தில் வந்து சேரும். ஆனாலுமே மேலதிகாரிகளினுடைய ஆதரவுகளானது உங்களுக்கு குறையும். வியாபாரிகள் விற்பனை பிரதிநிதிகளால் வியாபாரத்தை வந்து பெருக்குவீர்கள். கொடுக்கல் வாங்கலினுடைய விஷயங்களானது நன்றாகவே வந்து நடக்கும். கடன்களை வந்து பெற்று கடையை நீங்கள் சீரமைப்பீர்கள். அதே போல புதிய சந்தைகளில் உங்களுடைய பொருட்கள் விற்பனையாகும். அரசியல்வாதிகள் வெற்றிகளை பெறுவதில் சிரமங்கள் கொஞ்சம் வந்து ஏற்படும். ஆகவே உங்களுடைய திட்டங்களை பொறுமையாக வந்து நீங்கள் செயல்படுத்த வேண்டும். அதே நேரங்களில் தொண்டர்களினுடைய ஆதரவுகள் நன்றாக இருக்கும். சில சமயங்களில் உங்களுடைய கருத்துகள் தவறாக வந்து புரிந்து கொள்ளப்படலாம். எனவே யாரிடமும் மனம் திறந்து வந்து பேச வேண்டாம். கலைத்துறையினர்களுக்கும் வெற்றி மேல் வெற்றியை வந்து இப்பொழுது ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. புதிய ஒப்பந்தங்களையும் நீங்கள் செய்து நல்ல ஒரு வருமானத்தையும் வந்து காணலாம். சக கலைஞர்களால் பாராட்டப்படுவீர்கள். அதே போல் ரசிகர்களினுடைய விருப்பத்தையும் பூர்த்தி செய்வதில் கவனங்கள் உங்களுக்கு செலுத்த வேண்டும். அதேபோல் பெண்மணிகளுக்கு அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது கணவரிடம் ஒற்றுமை வந்து அதிகரிக்கும். பணவரவுகள் கொஞ்சம் சீராகவே வந்து காணப்படும். அதே சமயங்களில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருப்பதனால கொஞ்சம் சூடான வார்த்தைகள்லாம் நீங்கள் இப்பொழுது பேச வேண்டாம். மாணவ மணிகளினுடைய படிப்பில் வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றங்கள் வந்து அடைவீர்கள். விளையாட்டுகளில் வந்து பார்த்திங்கன்னா ஈடுபட்டு உடல் ஆரோக்கியத்தை வந்து வளர்த்து கொள்வீர்கள். அதே நேரம் பெற்றோரினுடைய ஆதரவுகள் உங்களுக்கு குறையும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மிருகசிரிஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு லாபங்கள் வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்ல வேண்டும். அதே போல் பணியாட்களினுடைய ஒத்துழைப்புகளானது இப்பொழுது கிடைக்கும். இந்த சுக்கிரனுடைய சஞ்சாரங்கள் வந்து இயங்கியதுனால இலக்கிய துறைகளில் உள்ளவர்களுக்கு புகழும் வந்து கிடைக்கும். பங்குதாரர்கள் மூலம் சில தொந்தரவுகள் வந்து நேரிடலாம். விற்பனையினுடைய தொழில் செய்வோருக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது லாபங்கள் வந்து அதிகரிக்கும். தங்களுடைய தொழிலை விரிவுபடுத்திக் கொள்வீர்கள். உத்தியோகஸ்தர்கள் புதிய உத்திகளை வந்து கையாண்டு தொழிலில் முன்னேற்றத்தை வந்து காணலாம். உறவினர்கள் மூலம் உதவிகள் கிடைக்க பெறுவீர்கள். உதவிகளின் மூலமாக வெற்றியும் காண்பீர்கள். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றங்கள் வந்து கிடைக்கும். தாங்கள் மேன்மை அடைந்திட வந்து பார்த்திங்கன்னா புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். வெளிநாடு வாய்ப்புகள் உங்களுக்கு வரலாம். பூமி சம்பந்தமான துறைகளில் இருப்பவர்களுக்கு வாய்ப்புகள் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது குவிய ஆரம்பித்துவிடும். அதேபோல் வீண் அலைச்சல்களும் உங்களுக்கு ஏற்படலாம். வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் வந்து காணப்படும். கிடைத்த வாய்ப்பை தவறவிடாமல் சாதகமாக வந்து பயன்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. அதே போல் எதிலுமே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். மன திருப்தியுடன் வந்து செயலாற்றுவீர்கள். புத்தி சாதுரியங்களின் மூலமாக காரிய வெற்றிகளும் உங்களுக்கு கிடைக்கும். கொடுத்த வாக்கை வந்து பார்த்திங்கன்னா நிறைவேற்றுவதன் மூலமாக மற்றவர்களிடம் மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு கூடும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த ஒரு பௌர்ணமியினுடைய கிரக அமைப்புகளானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மனக்கவலைகளை வந்து ஏற்படுத்த தொடங்கும் அப்படின்னு சொல்லலாம். அதேபோல் உங்களுக்கு பாராட்டும் வந்து இப்பொழுது கிடைக்கும். உடல் சோர்வும் வந்து உண்டாகும். ஆன்மீக நாட்டங்களும் மன தைரியங்களும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உற்சாகத்தை வந்து கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். தொழில் வியாபாரங்களானது முன்னேற்றங்களுக்கான புதிய திட்டங்களை நீங்கள் தீட்டுவீர்கள். புதிய ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்து காணப்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உற்சாகமாக வந்து செயல்பட்டு வேலைகளை உடனுக்குடன் வந்து செய்து முடிப்பீர்கள். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா புதிய பதவி அல்லது பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். சாதகமாகவே அதனை பயன்படுத்தி முன்னேறுவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கங்களும் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது அதிகரிக்கும். குடும்பத்துடன் விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் வரும். குழந்தைகள் உற்சாகமாக வந்து காணப்படுவார்கள். மேலும் பரிகாரமாக வந்து பார்த்திங்கன்னா புதன்கிழமை தோறுமே அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு சென்று 6 முறை வலம் வர வேண்டும். அதேபோல் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். தாய் தந்தையாரினுடைய உடல் நலமும் சிறப்பாக இருக்கும்.
துளசியை பறித்து அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு அர்ப்பணிப்பது மிகவும் நல்லது. அதே போல் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஓம் நமோ நாராயணா அப்படின்ற ஒரு மந்திரத்தை தினமுமே வந்து சொல்லுங்கள். இந்த ஒரு மந்திரமானது உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து ஏற்படுத்தும். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு திருப்பங்கள் வந்து ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மிதுனராசி நேயர்கள் இந்த மாதிரி செய்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் அந்த ஒரு மாற்றங்கள் காணுவதை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மிக விரைவிலேயே வந்து உணர்வீங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா தவறாமல் செய்யுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாது இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.